அப்புறம் பண்ணுறீங்களா எல்லாத்தையும் நான் எடுக்கிறேன்.
ஹாய் காய்ஸ், ஷாப்பிங் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா
இது
இந்த இந்த ஊருக்கு அடிச்சு
இது வேணுமா?
ஆ
தேவையில்ல, கடையில் வாங்கிப்போம். தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டிருக்கு.
ஏன்னாங்க ஏதாவது வாங்கிட்டு வாங்கிட்டு வாங்க.
என்ன
ஆ
ஆறு பேண்ட் இருக்கும். எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு.
சேட்டை சூப்பர். குடி குடி பாக்கு.
இந்த கிசான் ஜாமா இது சிம்பிள் இல்லை.
ம்
குத்து இடிக்க மாட்டேன், பயப்படாதீங்க.
ம்
குத்து குத்து குத்து
பாப்பா தள்ளிட்டு
பிச்சு விடுவேன் ஏதாவது தொட்டா, சரியா? பார்த்தா
வா. நீ வந்து சேட்டை.
நீ ஒரு சேட்டை என் பக்கத்து.
எவ்வளோ பெருசாக ஒன்று இருக்குமே.
அந்த சைடில் கீழே இருந்துச்சு. இதோ இதா
ம் ஆமாம், எண்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்கு.
இந்த இருக்க ஒரு சின்னதெல்லாம் கீழே. ஏய்
ஏய் கத்திரி, அதுக்கு இதே பரவாயில்ல.
ஐயோ
எண்பத்தஞ்சு ரூபா. ம்
அவ்வளோதானா?
ஏட்டி
இது வேற வர போகிறப்ப எடுத்து
வெள்ளம் கருண் பேர் வெள்ளம் வெள்ளம்.
சோப்பு.
இந்த இருக்க ஷாம்பு.
ம் எடு.
அது என்ன ஷாம்பு வேணும்?
பிளாக் லிப்ல
ஹெட் அண்ட் ஷோல்டர் ஓகேவா?
இதோ இருக்க பிளாக் லிப்ஸ்டிக் ஒரு நீங்கள் என்னப்பா எடுத்து எடுத்து காமிக்கிறீங்க? இந்த
பாரு நாய் நாய் என்ன பண்ணுது? சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து நின்றுக்கிட்டு என்ன பண்ணுது? இது தனியாக ஒன்று எடுக்குது பாருங்க. யாய் அம்மே என்ன எடுக்கிறா?
ஏழு நல்லா தான் பவர் சோப்பு தானே நல்லாயிருக்கும்.
இது நல்லா இருக்குமா? பவரு அழுக்கு போகாது நாயா. ரின்னு எடு.
ஏன் அழுக்கு போகாது? அழுக்கு போகும்.
ரின்னு தானே அப்படியே வாங்குவோம் உனக்கு.
அது இல்லை பாரு.
ஏன் ரின்னு இல்லை? இந்த இருக்க இந்த இருக்க பாரு. எப்படி
இது அங்கேருந்து எடுத்து வந்து இங்கே என்னமோ போட்டு வைக்கிறது அங்கே ஒரு
இந்த எதனா பண்ணிட்டோம் போ.
ஷாம்பு எடுத்துட்டியா?
பாத்திரம் விளக்குற சோப்பு இருக்கும். பாத்திரம் விளக்குற சோப்பு இருக்கும் பாரு.
இங்கே பாரு, காசெல்லாம் கொண்டு வந்து இங்கே அடுக்கி வைக்கிதுப்பா அந்த ஏய் என்ன நீ பாருங்க இப்போ.
உண்மையே அடி வாங்கி தான் விட்டான்.
அவங்க அவங்க வேலைக்கு சேர்ந்துருக்கா.
ஊசி போடுவாங்க, ஊசி போடுவாங்க.
வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்?
செருப்போட நான் சொல்லுவேன்.
D D D D D D. என்ன பண்ணுறீங்க? ஏய், என்ன பண்ணுற? அங்கே வை, அங்கே வை, அங்கே வை.
அது பாப்பாவுக்கு அந்த ராகி மணி வாங்கியிருக்கோம்ல, அதுக்குள்ள நெய்.
ஆ.